Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D twenty twenty four twenty five. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல் கேண்டிடேட்டோட ஃபைனல் எக்ஸ்பெக்டேஷன் மார்க் வந்து என்னுடைய ஃபைனல் cut off என்ன அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா ஒரு உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் தவிர உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இன்கேஸ் வந்து இந்த கட் ஆஃபில் நான் சொல்கிற விஷயம் வந்து சரியாக இருந்துச்சுன்னா ஓகே, அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா சந்தோஷமாக இருப்பீங்க. கம்மியாக இருக்கும் பட்சத்தில் வந்து என்னுடைய cut off வந்து இதுதான் உண்மையானது, இதுதான் வரும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஸோ அதனால் இதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய தொடர் பயிற்சி வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தோன்றதை நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, நிச்சயம் நல்ல ரிசல்ட்டாகவே வரும். இன்னொன்று, நான் முன்கூட்டியே வந்து சாரியும் கேட்டுக்கிறேன். வழக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரி வந்து கருத்து கணிப்பை வெளியிடுவாங்க. அதுவே பார்த்திங்கன்னா சில நேரம் நிறையா வந்து பொய்யாகி போயிடும். நிறையா எக்யூப்மெண்ட்ஸ் பற்றி பண்ணாலும் கூட வந்து அது அவ்வளோ சக்ஸஸாக இருக்காது. ஸோ இது என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒர்க் அவுட் மட்டும்தான். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ ஒரு வேளை தவறாக இருந்துச்சுன்னா முன்கூட்டியே நான் சாரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து அதுக்குண்டான cut off. அதுக்கு வந்து நான் எப்படிலாம் வந்து பண்ணினேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லாஸ்ட் இயரோட மொத்த வேக்கன்சி என்ன அப்படிங்கிறது வந்து இதை வந்து நம்ம எடுத்துட்டோம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இந்த இயரோட உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரிவைஸ்டு வேக்கன்சி ஃபஸ்ட்டு வந்தது இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து ரிவைஸ்டு வேக்கன்சி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு. ஸோ இதை நான் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டேன். இது எப்படி என்ன அப்படிங்கிறத வந்து நான் அனலைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபிசிக்கல் ரிசல்ட் மட்டும் தான் இருக்குது. போன முறை பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஃபிசிக்கல் ரெண்டும் இருக்குது. இதில் வந்து சில இதில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு நாலு மார்க் வேரியேஷன் இருக்கும். நிறைய இதில் பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ அந்த மாதிரி ஒரு கால் மார்க் அரை மார்க் அவ்வளோதான் வேரியேஷன் இருக்கும். ஸோ அதை நான் வந்து கன்சிடர் பண்ணாமல் வந்து டேரெக்டாக வந்து உங்களுடைய ஃபிசிக்கலில் இருந்தே வந்து ஃபைனல் cut off வந்து கொடுக்குறேன். ஓகே, ஸோ இதையும் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து அவைலபிள் கேண்டிடேட்டு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி எவ்வளோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் மார்க் வந்து உங்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது. போன முறையோட இது வந்து இதை நான் அதோட ஒப்பீடு செஞ்சேன். ஓகே, இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது எல்லாமே இருக்குது. போன முறை வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் மெடிக்கல் இது எல்லாமே வந்து இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரோட cut off. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் மெடிக்கலோட cut off. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மினிமம் மார்க். ஓகே, போன முறை வந்து மினிமம் மார்க் வந்து இந்த அளவுக்கு எடுத்துனா வந்து ஃபைனல் மார்க் ஃபைனல் வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து மேக்ஸிமம் மார்க். இது ஒரு பெஸ்ட்டு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு இந்த மார்க் வந்து எடுத்தவங்களுக்கு வந்து ஆயிருக்காங்க. போன முறை பார்த்திங்கன்னா வேகன்சி இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்தோட வேகன்சி ஃபில்டு ஆயிடுச்சு. மொத்தம் மொத்தமாக வந்து ஃபில் பண்ணது எவ்வளோன்னா இவ்வளோ தான். ஸோ இதில் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு, ஆனால் ஃபில் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னிரெண்டு தான் வந்து ஆயிருக்கு. இந்த மீதி இருக்க போஸ்டிங் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் கூட வந்து இங்கே எக்ஸ் சர்வீஸ்மேனில் எதுவும் போயிருக்குமான்னு பார்த்தேன். ஆனால் அங்கே வந்து ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மீதி பற்றி என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு வேளை கேண்டிடேட் இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து இருக்குது. அதே போல் தான் ஓபிசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா போன முறை வந்து முந்நூற்றி பன்னிரெண்டுன்னு சொன்னீங்க. ஸோ முந்நூற்றி பன்னிரெண்டு, ஆனால் ஃபீல்டு பார்த்து பார்த்தீங்கன்னா முந்நூறு. அந்த ஒரு பன்னிரெண்டு போஸ்ட் வந்து அதுவும் எங்கே அப்படி பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆன அந்த ஒன் இஸ்ட் எட்டு அப்படிங்கிற ஆளில் வந்து போதுமான அளவு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. யூஆரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஐநூற்றி மூணு ஐநூற்றி மூணு அது அப்படியே இருக்குது. ஓகே, ஸோ நம்ம முன்னாடியே பார்த்தது போல் வந்து இங்கே வந்து பார்ப்போம். இதுதான் வந்து இந்த வருஷத்துக்கு உண்டான ஒரு cut off. என்னுடைய வந்து ஒரு கணிப்பு வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனை பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்திருக்கிறது வந்து நாற்பது புள்ளி ஜீரோ ஆறு ஜீரோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் cut off. உங்களுடைய மினிமம் மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி நாலுக்குள்ளே இருக்கலாம். மேக்ஸிமம் மார்க் வந்து ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு. இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து இருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஓகே, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு. ஆனால் அவைலபிள் கேண்டிடேட்டுன்னு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தம் இருக்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பது தான் இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து exam கிளியர் பண்ணிங்களோ நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகே, ஸோ அடுத்தது பாருங்கள் எஸ்சி கேண்டிடேட்டு. எஸ்சி கேண்டிடேட் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஃபிசிக்கல் வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ரெண்டு ஒன்று மார்க்கு. ஓகே, இப்போ ஃபிசிக்கல் cut off இது அப்படி பார்த்திங்க அப்படின்னா மினிமம் மார்க் வந்து எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா அறுபத்தி நாலு டு அறுபத்தி ஏழு வந்து இருக்கலாம். ஓகே, அடுத்தது மேக்ஸிமம் மார்க் பார்த்திங்கன்னா எழுபத்தேழு டு எண்பது. இந்த மேக்ஸிமம் மார்க் எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு இந்த இதுதான் ஃபைனலாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சுனாவே வந்து உங்களுக்கு வந்து நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான, அதாவது நீங்கள் ப்ரிப்பரேஷனில் கொடுத்துருப்பீங்களே அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சைடு இருக்கிறதுல இந்த அவைலபிள் வேக்கன்சி ப்ளஸ் வந்து வேக்கன்சி இது ரெண்டோட இதை இதை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எதை வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாலும் சரி அது வந்து ஒன் இஸ்டி எயிட்டு அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு வந்து உங்களை எட்டு போட்டு எட்டு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, எஸ்சி கேண்டிடேட் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஆறு எட்டு. ஓகே, இப்போ வந்து ஃபிசிக்கல் cut off mark. என்னுடைய வந்து மினிமம் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு டு அறுபத்தி அஞ்சு இதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. மேக்ஸிமம் பார்க்குறதுனா எழுபத்தி ஏழு டு எழுபத்தொம்போது நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போதுமே வந்து எக்ஸ் சர்வீஸ் பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. ஓபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து ஃபிசிக்கல் cut off வந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று ஒன்று. ஓகே, என்னுடைய வந்து மினிமம் மார்க் ஏதோ ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு மினிமம் எவ்வளோ மார்க் எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஏழுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஓகே, மேக்ஸிமம் மார்க் பார்த்திங்கன்னா தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்தது அன்ரிசர்வ் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஓபிசியோட இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஃபிசிக்கல் கட் ஆஃபே பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தொன்று புள்ளி எட்டு ஒன்று நாலு இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிற இங்கேயும் குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படி பார்த்தோம்னா மினிமம் மார்க் வந்து எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தாறுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு டு தொண்ணூறு. ஓகே, ஸோ இதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நினச்ச அந்த போஸ்ட் ஒரு நல்ல போஸ்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஆண்டுக்கு உண்டான வந்து என்னுடைய ஃபைனல் cut off. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஒம்பதரை மணிக்கு மேலே, இன்றைக்கி காலையில் வந்து நாலு மணிக்கு டியூட்டிக்கு போனேன், வந்தது பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு. சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு அசூரன்ஸ் கொடுத்தேன் இந்த டைமில் நான் பண்ணணுன்னு. ஸோ ஏற்கனவே பண்ணதில் வந்து அந்த எஸ்சி கேண்டிடேட் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன். ஸோ அதனால் மறுபடியும் வந்து இந்த வீடியோ உருவாக்கியிருக்கேன். ஓகே, ஸோ நீங்கள் எல்லோரும் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். All the best.